அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா.காளீஸ்வரதமிழரசு. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கள்ளையில் நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் நூற்று இருபத்து ஆறு நிறையழிதல். காமம் கடிச்சி உடைக்கும் நிறையென்னும் நாணத்தால் விழித்த கதவு. காமம் எனவொன்றோ கண்டின்றேன் நெஞ்சத்து யாமத்து ஆளும் தொழில். மறைப்பேன் மன் காமத்தை யானோ குறிப்பின்றித் தும்மல்போல் தோன்றி விடும். நிறைவுடையேன் என்பேன் மன் யானோ என் காமம் மறைஇறந்து மன்றுபடும். செற்றார்பின் செல்லாப் பெருந்தகைமை காமநோய் உற்றார் அறிவதொன்று அன்றே. செற்றவர் பின்சேறல் வேண்டி அளித்தரோ எச்சி என்னை உற்ற துயர். நான் என ஒன்று அறியலம் காமத்தால் பேணியார் பெற்ப செய்யின். பன்மாயக் கள்வன் பனிமொழி அன்றோ நம் பெண்மை உடைக்கும் படை. புலப்பல் எனச் சென்றேன் புல்லினேன் என் காமம் நெஞ்சம் கலக்கல் உறுவது கண்டு. நிணம் தீயில் இட்டன நெஞ்சினார்க்கு உண்டோ புணர்ந்தூடி நிற்பேம் எனல். நன்றி.